இந்த காணொலியில் நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு தனியார் வணிகரின் இறுதி கணக்கில் பாடத்தில் பயிற்சி கணக்கு பதினொன்று. கீழ்காணும் தகவல்களிலிருந்து ராமசுந்தரி என்பவரின் ஏடுகளில் ரெண்டாயிரத்தி பதினேழு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் நாளோடு முடிவடையும் ஆண்டிற்குரிய வியாபார லாப நட்ட கணக்கையும் அந்நாளைய இருப்புநிலை குறிப்பையும் தயாரிக்கவும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அப்போ ஒரே கணக்கில் வியாபார கணக்கு தயாரிக்கணும், லாப நட்ட கணக்கு தயாரிக்கணும், இருப்புநிலை குறிப்பும் தயாரிக்கணும். ரைட். முதலாவதாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தொடக்க சரக்கு இருப்பு சொல்லியிருக்கிறாங்க. இது வியாபார கணக்குடைய பற்று பக்கம் வரும். கூலி என்பது நேரடி செலவு அப்படின்னால வியாபார கணக்கில் பற்று பக்கம் வரும். இறுதி சரக்கிருப்பு வியாபார கணக்குடைய வரவு பக்கம் கடைசியாக எழுதுவோம். அடுத்து பெற்ற தள்ளுபடின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது நமக்கு ஒரு வருமானம், எனவே லாப நட்ட கணக்குடைய வரவு பக்கம் எழுதணும். அடுத்து இயந்திரம் என்பது நமக்கு ஒரு சொத்து, இருப்புநிலை குறிப்பில் சொத்துக்கள் பக்கம் எழுதணும். கடனீந்தோர் என்பது பொறுப்பு, இருப்புநிலை குறிப்பில் பொறுப்புகள் பக்கம் எழுதணும். விற்பனை அப்படிங்கிறத வியாபார கணக்குடைய வரவு பக்கம் எழுதணும். கொள்முதல் வியாபார கணக்குடைய பற்று பக்கம். சம்பளம் என்பது மறைமுக செலவு, அதனால லாப நட்ட கணக்குடைய பற்று பக்கம். முதல் என்பது இருப்புநிலை குறிப்பில் பொறுப்புகள் பக்கம் எழுத வேண்டியது. வங்கி ரொக்கம் என்பது நமக்கு ஒரு சொத்து, அதனால இருப்புநிலை குறிப்பின் சொத்துக்கள் பக்கத்தில் பதிவு செய்யணும். இப்போ இந்த கணக்கை பொறுத்தளவில் இறுதி சரக்கிருப்பு மட்டும் ரெண்டு இடத்துல வரும். ஒன்று வந்து வியாபார கணக்குடைய வரவு பக்கமும் இருப்புநிலை குறிப்பின் சொத்துக்கள் பக்கமும் இடம்பெறும். அப்போ இறுதி சரக்கிருப்பு மட்டும் ரெண்டு இடத்துல இடம்பெறும். மற்ற தகவலெல்லாம் ஒரு கணக்கில் ஒரு இடத்துல மட்டும்தான் இடம்பெறும். இதோட ஆன்சர் எப்படி போடுறதுன்னு சொல்லி தொடர்ந்து பார்க்கலாம். பயிற்சி கணக்கு பதினொன்று கூடிய படிவம் போட்டுக்கிறோம். ராமசுந்தரி ஏடுகளில் ரெண்டாயிரத்தி பதினேழு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் நாளோடு முடிவடையும் ஆண்டுக்குரிய வியாபார கணக்கு, லாப நட்ட கணக்கு ரெண்டு சேர்த்து ஒரே தலைப்பாக எழுதியிருக்கிறோம். அப்போ வியாபார கணக்கு மேலேயும் இப்போ எத்தனை கோடுகள் வந்து வியாபார கணக்குக்கு தேவையோ அதை பிளாங்காக விட்டுட்டு அடுத்து லாப நட்ட கணக்கு அதுக்கு கீழேயே நம்ம தயார் பண்ணிக்கலாம். இப்போ கீழே வந்து நான் இருப்புநிலை குறிப்புக்கு தனியாக ஒரு படிவம் போட்டிருக்கிறேன். அதாவது தொடர்ந்து ஒரே பக்கம்தான். ராமசுந்தரி ஏடுகளில் ரெண்டாயிரத்தி பதினேழு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் நாளைய இருப்புநிலை குறிப்பு. இங்கேக்கும் இங்கேக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இங்கே டேஸ் ஆம் நாளோடு முடிவடையும் ஆண்டுக்குரியன்னு இருக்கும். அப்போ ஒரு வருஷத்துக்கு நம்ம வியாபார லாப நட்ட கணக்கு தயாரிக்கிறோம். ஆனால் இருப்புநிலை குறிப்பு என்பது டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி தயாரிக்கிறோம். ஸோ அதனால் இங்கே வந்து அம் நாளைய அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தணும். சரிங்களா? ரைட். இப்போது கணக்கு எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். முதலாவதாக அவங்க தொடக்க சரக்கிருப்பு கொடுத்துருக்குறாங்க. தொடக்க சரக்கிருப்பு நம்ம வியாபார கணக்கில் பற்று பக்கம் ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுத்துருக்குறாங்க.
அடுத்து கூலி. கூலி அப்படிங்கிறது நமக்கு ஒரு நேரடி செலவு, அதனால வியாபார கணக்கு பற்று பக்கம் தான் வரும், ரெண்டாயிரத்தி எழுநூறு. அடுத்து இறுதி சரக்கிருப்பு கொடுத்துருக்குறாங்க. இறுதி சரக்கிருப்பு நம்ம வியாபார கணக்குடைய வரவு பக்கம் வரும். இப்போ இறுதி சரக்கிருப்பு நாலாயிரம் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பெற்ற தள்ளுபடின்னு கொடுத்துருக்குறாங்க. பெற்ற தள்ளுபடி நமக்கு ஒரு வருமானம், அதனால லாப நட்ட கணக்குடைய வரவு பக்கம். அப்போ நான் ஒரு நாலஞ்சு லைன் தள்ளி இங்கே எழுதிக்கிறேன், பெற்ற தள்ளுபடி தொகை ரெண்டாயிரத்தி ஐநூறு. அடுத்து இயந்திரம் சொல்கிறாங்க. இயந்திரம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு சொத்துக்கள், சொத்துக்கள் தலைப்பில் வரும். அப்போ இயந்திரத்தை சொத்துக்களுக்கு தலைப்பு கீழே எழுதிக்கிறேன், ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய். அடுத்து கடன் இயந்தோர் அப்படின்னு சொல்கிறாங்க. கடன் இயந்தோர் நமக்கு ஒரு பொறுப்பு, அதனால் பொறுப்புகள் பக்கத்தில் கொஞ்சம் கோடு விட்டுட்டு எழுதியிருக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், எப்படி நமக்கு பொறுப்புகள் பக்கத்தில் முதல் வரும், முதலோட நம்ம நிகர லாபத்தை ப்ளஸ் பண்ணிக்கிடுவோம், நிகர நட்டம் இருந்தால் மைனஸ் பண்ணிப்போம். அப்புறம் வரக்கூடிய தொகையிலேருந்து எடுப்பு ஏதாவது கொடுத்துருந்தாங்கன்னா அதையும் நம்ம மைனஸ் பண்ணி எழுதுவோம். அதனால் முதல் தொகையை எழுதுறதுக்காக இங்கே இடம் விட்டுருக்கிறேன். ரைட். அடுத்து விற்பனை அப்படி கொடுத்துருக்குறாங்க. விற்பனை அப்படிங்கிறது நமக்கு வந்து வியாபார கணக்குடைய வரவு பக்கம் வரும், ஏழாயிரம். அடுத்து கொள்முதல் வியாபார கணக்குடைய பற்று பக்கம் மூவாயிரத்தி முந்நூறு. இந்த கணக்கை பொறுத்தவரை நமக்கு கொள்முதல் திருப்பமோ விற்பனை திருப்பமோ இல்லை, அதனால் நேரடியாக வெளித்தொகை பற்றியில் பதிவு பண்ணியிருக்கிறோம். அடுத்து சம்பளம். சம்பளம் வந்து லாப நட்ட கணக்கில் பற்று பக்கம் ரெண்டாயிரத்தி அறநூறு. அடுத்து முதல் கொடுத்துருக்குறாங்க. முதல் வந்து நம்ம இருப்பு நிலை குறிப்பில் பொறுப்புகள் பக்கம் எழுதுவோம், ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய். உள்தொகையை பற்றியில் பதிவு பண்ணிக்கிறோம். அடுத்து வங்கி ரொக்கம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு சொத்து, அதனால் சொத்துக்கள் தலைப்பு கீழே எழுதிக்கிறோம், ஆறாயிரத்தி நானூறு. கொடுத்துருக்கக்கூடிய தகவல் எல்லாத்தையுமே பதிவு செஞ்சாச்சு. அடுத்து நம்ம வந்து இருப்பு கட்ட போகிறோம். இருப்பு கட்டும் பொழுது வியாபார கணக்கு பார்க்குறோம். வியாபார கணக்கில் வரவு பக்கம் பதினோராயிரம் ரூபா, பற்று பக்கம் அதை விட குறைவாக தான் இருக்குது. பற்று பக்கம் எட்டாயிரத்தி ஐநூறு, வரவு பக்கம் பதினோராயிரம் ரூபா இருக்குது. சரிங்களா? அப்போ அதிகமான தொகையை தான் நம்ம பதிவு செய்வோம். அப்போ பதினோராயிரம் ரூபா, இதே தொகை பற்று பக்கமும் பதினோராயிரம் ரூபா பதிஞ்சுக்கிறோம். இப்போது அதிகமான தொகையிலேருந்து குறைவான தொகையை மைனஸ் பண்ணுறோம், அஞ்சு இங்கே ரெண்டு. அப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து மொத்த லாபம் கிடைக்கிது. அதாவது பற்று பக்கம் வர்றதுனால இதுக்கு பேர் மொத்த லாபம்னு சொல்லுவோம். அப்போது மொத்த லாபம் கிஇ. இந்த மொத்த லாபம் தொகையை லாப நட்ட கணக்கிற்கு மாற்றுவது.
சரிங்களா? இப்போது நம்ம வியாபார கணக்கு தயாரித்ததுனால மொத்த லாபம் நமக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கிடச்சிருக்குது. சரிங்களா? இது பதினோராயிரம் என்பது டோட்டல். இப்போ வியாபார கணக்கு லாப நட்ட கணக்கு நம்ம சேர்த்தே தான் போடுறோம். அப்போது இங்கே கிடைச்ச மொத்த லாபம் அப்படியே வந்து லாப நட்ட கணக்குடைய வரவு பக்கம் வந்துடும். அப்போது மொத்த லாபம் கீக்கோ, அதாவது கீழே கொண்டு வந்து எழுதுகிறோம் மேலே இருக்கிறத, அதே தொகை ரெண்டாயிரத்தி ஐநூறு. அப்போது லாப நட்ட கணக்கை நம்ம தனியாக இருப்பு கட்டும் பொழுது அந்த தொகையை மட்டும்தான் நம்ம பார்க்கணும். அப்போது லாப நட்ட கணக்குடைய வரவு பக்கம் ஐயாயிரம் ரூபாய், பற்று பக்கம் எவ்வளோ இருக்குது அப்படின்னா வெறும் ரெண்டாயிரத்தி அறநூறு தான் இருக்குது. இப்போ ரெண்டாயிரத்தி அறநூறு மைனஸ் பண்ணுறோம், நாலு இங்கே ரெண்டு, ரெண்டாயிரத்தி நானூறுரூவா. அப்போது ரெண்டாயிரத்தி நானூறு என்பது லாப நட்ட கணக்குடைய பற்று பக்கம் கிடைக்கிறதுனால அதுக்கு பேர் நிகர லாபம் அப்படின்னு சொல்லி பேர். இதை எங்கே நம்ம மாற்றி எழுதுகிறோம் அப்படின்னா முதல் கணக்கிற்கு மாற்றுவது அப்படின்னு சொல்லி எழுதணும். ஏன்னா இந்த லாபத்தை நம்ம இருப்புநிலை குறிப்பில் முதலோட கூட்டவோ அல்லது கழிப்பவோ செய்வோம். நிகர லாபம்னா கூட்டிக்கிடுவோம், நிகர நட்டம்னா மைனஸ் பண்ணிப்போம். அப்போது லாப நட்ட கணக்கு தயாரித்தது மூலமாக நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி நானூறுரூபா நிகர லாபம் கிடச்சிருக்கு. சரிங்களா? இப்படி தான் வியாபார கணக்கையும் லாப நட்ட கணக்கையும் இருப்பு கட்டணும். அடுத்து நம்ம இருப்பு நிலை குறிப்பை இருப்பு கட்ட போகிறோம். இப்போ வந்து நம்ம லாப நட்ட கணக்கில் கிடைத்த நிகர் லாபத்தை முதலோட நம்ம ப்ளஸ் பண்ணிக்கிறணும். இப்போ நிகர் லாபம் எவ்வளோ கிடச்சிச்சு? ரெண்டாயிரத்தி நானூறு. அப்போது ஐம்பத்தி ரெண்டாயிரம் ப்ளஸ் ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு, ஐம்பத்தி நாலாயிரத்தி நானூறு. அப்புறம் கடன் ஈந்தோர் ஒரு எட்டாயிரம் இருக்குது. அடுத்து இருப்புநிலை குறிப்போடைய சொத்துக்கள் பக்கத்தில் இறுதி சரக்கு இருப்பு எழுதணும். ஏற்கனவே இதை நம்ம வியாபார கணக்கில் வேறு எழுதியிருப்போம். அப்போ இருப்பாய்வுக்கு கீழே கொடுத்துருந்தா அதுக்கு பேர் சரி கட்டுதல்னு பேர். அந்த சரி கட்டுதல் இறுதி கணக்கு தயாரிக்கும் போது ரெண்டு இடத்துல வரும். அப்போ இறுதி சரக்கு இருப்பு ரெண்டு இடத்துல வரும். ஒன்று வியாபார கணக்குடைய வரவு பக்கம், இன்னொன்று இருப்புநிலை குறிப்போட சொத்துக்கள் பக்கம். ரைட். இப்போ அடுத்து டேலி பண்ணுறோம். டேலி பண்ணால் பொறுப்புகள் பக்கம் அறுபத்தி ரெண்டாயிரத்தி நானூறுரூவா வருது. சொத்துக்கள் பக்கம் கூட்டி பார்க்குறோம், அறுபத்தி ரெண்டாயிரத்தி நானூறுரூவா வருது. அப்போ எப்பொழுதுமே இருப்பு நிலை குறிப்பை பொறுத்தளவில் அதுவாக சமன்படணும். அதாவது கூட்டி பார்த்தோம்னா பொறுப்புகள் பக்கமும் சொத்துக்கள் பக்கமும் ஒரே மாதிரியான தொகை வரணும். அப்படி வந்ததுனா தான் நம்ம போட்ட கணக்கு சரி அப்படின்னு சொல்லி அர்த்தம். இப்போ நமக்கு இருப்பு நிலை குறிப்பில் பொறுப்புகள் பக்கமும் சொத்துக்கள் பக்கமும் சரியான தொகை வந்திருக்குது. அப்போ நம்ம போட்ட கணக்கு சரி.